இதை பற்றி நான் ஏற்கனவே வந்து இந்த சரஸ்வதி பூஜையை பற்றி என்னுடைய சேனலில் முன்னாடி பேசியிருக்கேன். சரஸ்வதிங்கிற வார்த்தை வந்து மகரிஷி தயானந்தர் சொல்கிறாரு, சரோ விவிதம் ஞானம் வித்யதே யஸ்யாம் சிதௌ சா சரஸ்வதி. பலவிதமான விஞ்ஞானம், அதாவது சொல், பொருள் மற்றும் இவ்விரண்டிற்கும் இடையே உள்ள தொடர்பு, இவைகளை கையாளும் ஞானத்தை நன்கு அறிந்தவர். இதனால் இறைவனுக்கு சரஸ்வதி என்ற பெயராகும். இது ஒரு அர்த்தம். சரஹவதி இதி சரஸ்வதி, வேத ஞானத்துக்கும் சரஸ்வதின்னு இன்னொரு பேர் இருக்குது. அதாவது எந்த ஞானம் ஒரு தபஸ்வியுடைய வாயிலிருந்து வெளில வருதோ, கடுமையான தவத்திற்கு பிறகு நீண்ட நாள் தன்னுடைய இந்திரியங்களை கட்டுப்பாட்டில் வச்சு தியானத்திற்கு பிறகு இறைவனை தரிசித்த ஒரு ஞானி வந்து பேசும் வார்த்தைக்கு சரஸ்வதினு பேர். ஏன்னா அவங்க பேசுகிற வார்த்தை வந்து இறைவனுடைய வார்த்தையாக இருக்கும். ஞானத்தின் உச்சக்கட்ட ஸ்டேஜில் இருந்து அந்த ஞான வார்த்தையை வந்து அவங்க பேசும்பொழுது அந்த வார்த்தைக்கும் அந்த வாணிக்கு சரஸ்வதினு பேர். வேதங்களுக்கும் சரஸ்வதினு பேர். வேதத்தில் சரக சரஸ்வதி, சரஸ்வதிங்கிறது வந்து வேத ஞானம், இறைவன், ஒரு ஞானியோட ஞானம் பேர் சரஸ்வதி. பட் நம்ம என்ன பண்ணிட்டோம் இன்றைக்கி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைன்னு சொல்லிட்டு ஆயுதங்களுக்கு பூஜை செய்வது வந்து பாருங்க, நமக்கு நம்மக்கிட்ட என்னென்ன ஆயுதம் இருக்குது? நம்ம வேலை பார்க்குற அந்த தொழிற்சாலையில் இருக்கிற ஆயுதம் ஒன்று, காரு, பைக்கு, இதெல்லாம் வந்து ஆயுதங்களாக நம்ம பூஜை பண்ணுறோம். பட் ஆனால் இதெல்லாம் உண்மையே பூஜைக்குரியதானா இல்லை. ஆயுதங்களுக்கான உண்மையான பூஜை என்னென்னா அதை ஒழுங்காக எவ்ரி மந்த்து இல்லாட்டி every six months three months அதை மெயின்டைன் பண்ணி அது நமக்கு நமக்கு பிரயோஜனம் படுற மாதிரி வந்து அதை மெயின்டைன் பண்ணி வைக்கிறது தான் அதுக்கான பூஜைனா வந்து அது அது அதுக்கு நம்ம கொடுக்கின்ற மரியாதை. அது நமக்கு வந்து ஒழுங்காக உழைக்கணும்னா அதை நம்ம மெயின்டெனன்ஸ் பண் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். இந்த ஆயுத பூஜை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அதுக்கு பூ சூட்டி மாலை இட்டு விபூதி இதெல்லாம் போட்டு குங்குமம் அடித்து தீபாரதனை காட்டி, இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுனா மடத்தனம் தான் சொல்ல முடியும். இதெல்லாம் நமக்கு வந்து மிகச்சிறந்த ஆயுதத்தை படைத்து அருளிய அந்த பரமாத்மாவை விட்டுட்டு நம்மளுடைய ஆயுதம் என்ன? மிகச்சிறந்த ஆயுதம் வந்து நமக்கு இறைவன் கொடுத்தது வந்து நம்மளுடைய புத்தி, நம்மளுடைய உடம்பு. தினசரி நம்ம இறைவனை பூஜை செய்ய வேண்டும். அதை விட்டுட்டு நம்ம வந்து ஜடப்பொருளுக்கு பூஜை செய்கிறது வந்து வேதத்திற்கும் சனாதன தர்மத்திற்கும் எதிரான விஷயம். பட் ஆனால் இன்னைக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து நம்ம பேசினா வந்து நீ வந்து நாத்திகன், நீ வந்து பெரியார் குரூப்புன்னெலாம் பேசுவாங்க. நாத்திகன் கிடையாது. உண்மையான ஆத்திகம் என்ன? இறைவனின் இறைவன் எது, இறைவன் இல்லாதது எது அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுண்டு எது இறைவனோ அந்த இறைவனை பூஜித்து, எது இறைவன் இல்லையோ அந்த மற்ற விஷயங்களை பூஜிக்காமல் இருப்பதே இறை உண்மையான உபாசனை. ஸோ நான் வந்து பெரியார் குரூப்லாம் கிடையாது. பட் உண்மையிலேயே சொல்லப்போனால் எதற்காக இந்த இவ்வளோ பணம் வேஸ்ட் பண்ணி படையல் பண்ணி இந்த சந்தனம் இட்டு விபூதி இட்டு இதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம். சரி, ஒரு உங்ககிட்ட ஒரு மெயின்டெனன்ஸ் ஒரு கார் இருக்கா, ஒரு வீட்டில் வந்து உங்ககிட்ட பைக் இருக்கா, இல்லாட்டி வேறு ஏதோ பொருள் mixie, grinder, sofa, T V, fridge எல்லாம் இருக்கா, இது இதுக்கு நீங்கள் பொட்டு வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணுறீங்களா அது மட்டும் போதும். ஒழுங்காக மெயின்டைன் பண்ணுங்கள். Every year, every day, every month அதை மெயின்டைன் பண்ணுங்கள். இது இதுதான் ஆயுதத்தின் பூஜை. மற்றபடி ஆயுதத்திற்கு ஒரு உயிர் இல்லை. ஒரு ஆயுதத்துக்கு ஒரு ஒரு மிஷினுக்கோ காருக்கோ உயிர் கிடையாது. உயிரற்ற பொருளை நம்ம உபாசனை செய்யக்கூடாது. ஸோ அதனால் சரஸ்வதி பூஜை அன்னைக்கு வேதத்தின்படி என்ன செய்ய வேண்டும்னா, சரஸ்வதி பூஜைங்கிற கான்செப்ட் வேதத்தில் இல்லை. சரஸ்வதியோட அர்த்தத்தை உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம புத்தகங்கள்லாம் வந்து இந்த கொலு பொம்மையில் புத்தகங்களை வச்சுட்டு இன்றைக்கி பூஜை பண்ணி, எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க நான் சின்ன பையன் இருக்கும்போது, இன்றைக்கி வந்து சரஸ்வதி பூஜை, இன்றைக்கி நீ படிக்கக்கூடாது, புத்தகங்களை வச்சிடணும், நாளைக்கு விஜயதசமி, நாளைக்கு வந்து புத்தகங்களை திறந்து கண்டிப்பாக படித்தே ஆகணும். இதெல்லாம் வந்து படிப்புங்கிறது வந்து என்றைக்குமே ஸ்டாப் கிடையாது, ஃபுல் ஸ்டாப் கிடையாது படிப்புக்கு. ஒன்று எஸ்பெஷலாக சரஸ்வதி பூ படிப்புனா வந்து வேதத்தின் அத்தியனம், தினசரி காலை மாலை இறை உபாசனை, வேத அத்தியனம், ஞானத்தை வந்து திருப்பி திருப்பி யோசித்து பார்க்கறது, தியானம் பண்ணுறது, இதற்கு என்றைக்குமே விடுமுறை கிடையாது. இன்றைக்கி வந்து ஸ்டாப்பேஜ், நாளை இன்றைக்கி வந்து ஆயுதங்களை ஓட்டக்கூடாது, இன்றைக்கி வந்து அதுக்கு ரெஸ்ட்டு, நாளைக்கு தான் ஓட்டணும். ஆயுதங்களை ஓட்டினா அந்த ஆயுதங்களுக்கு வலிக்கவா போகிறது, அதுக்கு ஒன்றும் தெரியாது, எல்லாமே நம்மளுடைய மனசில் இருக்கிறது தான். ஸோ சரஸ்வதி பூஜை அன்னைக்கு என்ன பண்ணோன்னா, சரஸ்வதி பூஜைங்கிற கான்செப்ட் ச சனாதன தர்மத்தில் இல்லை. இன்றைக்கி நம்மளால் ஒரு, அதாவது மனுஷனால் உருவாக்கப்பட்ட அந்த தர்மத்தில் இருக்குது. அவங்க என்ன வேணால் பூஜை பண்ணுறாங்க, பட் இது இறைவனுக்கு எதிரான விஷயங்கிறதே அவங்களுக்கு தெரியாமல் இருக்காங்க. அஜ்ஞானத்தில் இருக்கிறதுனால, அஜ்ஞானத்தின் அஜ்ஞானத்தில் நம்ம இருக்கும் பொழுது துக்கத்திலிருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு வழியே கிடையாது. துக்கத்திலிருந்து தப்பிக்கணும்னா ஞானத்தின் சரணத்தில் வர வேண்டும், வேதத்தின் சரணத்திற்கு வர வேண்டும், இறைவனின் சரணத்திற்கு வர வேண்டும். இல்லாட்டி எவ்வளவுதான் ஆயுத பூஜை பண்ணுங்க, எவ்வளவுதான் சரஸ்வதி பூஜை பண்ணுங்க, என்னதான் பண்ணாலும் துக்கத்திலிருந்து வெளில வர முடியாது. ஸோ அதனால சரஸ்வதி பூஜைங்கிற ஒரு இந்த இந்த மூட நம்பிக்கையை விட்டுட்டு நம்ம உண்மையான சரஸ்வதியான வேதத்தை, இறைவனை, ஞானியை நாம் உபாசிக்க வேண்டும். ஞானிகள்கிட்ட போய் நான் அவங்ககிட்ட இருக்கிற ஞானத்தை கேளுங்க. ஸோ அவங்ககிட்ட ஞானத்தை கேட்டு அதன்படி வாழ்க்கையை வந்து நம்ம சீர்திருத்த வேண்டும். வாழ்க்கையில் வந்து நம்ம இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணி, நம்ம பிரம்மச்சாரிய பலத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி நம்ம தபஸ்விகளாக மாற வேண்டும். இதுதான் உண்மையான சரஸ்வதி பூஜை. அதை விட்டுட்டு நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை கொலு பொம்மை வச்சு நவராத்திரி வச்சு கொண்டாடுறதெல்லாம் வந்து இது வந்து சமீபத்தில் ஒரு ஆயிரம் வருஷம், ஐநூறு வருஷம், ரெண்டாயிரம் வருஷத்துக்குள்ளே வந்த விஷயங்கள். இதெல்லாம் அனாதி கால பரம்பரை கிடையாது. அனாதி காலத்திலிருந்து ஒரே ஒரு விஷயந்தான், டெய்லி மார்னிங் ஒரு ஸ்பெஷல் டேன்னு ஒன்றும் கிடையாது. டெய்லி காலம்பரை சாயங்காலம் இறை உபாசனை பண்ணு.
காலம்பரிலேருந்து சாயங்காலத்துக்கு உள்ளே இருக்கிற டைமில் வந்து தர்மத்தை கடைப்பிடி. பொய் பேசாத, மற்றவனை ஏமாத்தாத, துன்புறுத்தாத, மற்றவனை வந்து வெறுக்காத, அடிக்காத, உதைக்காத, எல்லாரோடையும் அன்போடு இரு, பண்போடு இரு. மற்ற நேரத்தில் காலை மாலை இறை உபாசனை பண்ணணும். இதுதான் உண்மையான பூஜை. உங்களுக்கு என்னுடைய இதுக்கு மேலே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணுன்னா என்னுடைய சேனல் பாருங்கள். அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து தமிழ் வீடியோஸ்னு இருக்கும். அந்த தமிழ் வீடியோஸில் ஒரு ஐநூறு அறநூறு எழுநூறு வீடியோஸ் மேலே போட்டிருக்கேன் தமிழில் மட்டும். பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கான்செப்ட் கிடைக்கும். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.